தமிழ் சேனல் பார்வையாளர்களுக்கு வணக்கம். நாளைய தினம் நவம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி தொடங்கி அடுத்த மூன்று நாட்களுக்கு தமிழகத்தில் பரவலாக மழை உள்ளதாக தனியார் வானிலை ஆய்வாளர் செல்வகுமார் அவர்கள் அறிவித்துள்ளார். தமிழகத்தில் நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி வரை வறண்ட வானிலை நிலவும். இந்த நாட்களில் இரவு மற்றும் அதிகாலை நேரங்களில் பனிப்பொழிவு அதிகமாக இருக்கும். இதனால் மழைக்கே வாய்ப்பில்லை, கவலை வேண்டாம் என்று தெரிவித்திருந்தார். சுமத்ரா தீவில் நிலை கொண்டுள்ள காற்றழுத்த தாழ்வு நிலை நவம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி மாலத்தீவு நோக்கி நகரும். இதனால் வடகிழக்கு காற்று தமிழக கடலோர மாவட்டங்களில் நுழையும் சாதக சூழ்நிலை உள்ளது. இதன் காரணமாக நவம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் டிசம்பர் ஒன்றாம் தேதி வரை தமிழகத்திற்கு மழை வாய்ப்பு உண்டு. எனினும் காற்று வலிமையாக இல்லாததால் கோயம்புத்தூர், நீலகிரி, ஈரோடு, திருப்பூர், கரூர், கிருஷ்ணகிரி, தருமபுரி, வேலூர் உள்ளிட்ட மேற்பகுதி மற்றும் உள் மாவட்டங்களுக்கு மழை குறைவான அளவே இருக்கும். சென்னை, திருவள்ளூர் மாவட்டங்களிலும் ஓரளவு மழையை எதிர்பார் எதிர்பார்க்கலாம். அதே சமயம் கடலோர மாவட்டங்களிலும் தென் மாவட்டங்களிலும் கனமழையை எதிர்பார்க்கலாம். நெல்லை, தூத்துக்குடி, ராமநாதபுரம், சிவகங்கை போன்ற தென் மாவட்டங்களிலும் கடலோர மாவட்டங்களிலும் பரவலாக மழை பெய்யும் வாய்ப்பு உண்டு. எனினும் இது பாதிப்புகளை ஏற்படுத்தும் அளவுக்கு மிக கடுமையான மழையாக மிக கடுமையான மழையாக இருக்க வாய்ப்புகள் இல்லை. டிசம்பர் ஐந்துக்கு பிறகே வலிமையான காற்றழுத்த தாழ்வு நிலை உருவாக வாய்ப்புள்ளது என்றும் டிசம்பர் ஐந்துக்கு பிறகு பரவலாக மழை உண்டு என்றும் தெரிவித்துள்ளார். இந்த தகவலை உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.